அவர் ஆந்திராவில் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் கூறுகிறார், இஸ்லாமியர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடை ரத்து செய்ய வேண்டும், மத ரீதியாக இடஒதுக்கீடு செய்வது என் உயிர் உள்ளவரை நடக்காது, நான் உயிர் உள்ளவரை நான் அதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்ற ஒரு செய்தியை பதிவிட்டிருக்கின்றார்.
जब तक मोदी जिंदा है मैं संविधान का, जब तक मोदी जिंदा है मैं दलितों का आरक्षण, आदिवासियों का आरक्षण, ओबीसी का आरक्षण मुसलमानों को धर्म के आधार पर नहीं देने दूंगा, नहीं देने दूंगा, नहीं देने दूंगा।
நீங்கள் டீ வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்கள், உங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைத்து நீங்கள் முதல்வராகவும் இன்றைக்கு நாட்டின் பிரதமராக மாறிவிட்டீர்கள். நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய இடஒதுக்கீடு எதன் அடிப்படையில் கொடுத்திருக்கிறோம் என்பது பற்ற தகவல் எல்லாம் உங்களுடைய போதுமான கல்வி அறிவு இல்லாததனால் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறீர்கள். இன்றைய செய்தியும் சிந்தனையும் என்கின்ற தலைப்பில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல், ஆட்டம் காணும் பிஜேபி. இந்தியாவில் நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு கட்ட தேர்தல் முடிந்திருக்கிறது. இந்த இரண்டு கட்ட தேர்தலில் சுமார் 180க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய நடுக்கத்தையும் அச்சத்தையும் உருவாக்கியிருக்கிறது. பல்வேறு இடங்களில் பிஜேபி தோல்வி முகத்தை காண்கிறது என்கின்ற அந்த தகவல் பிஜேபி தலைவர்களை ஆட்டம் காண செய்திருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் மீதம் நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் எப்படியாவது மக்களிடத்தில் பிரிவினை உண்டாக்கி அதன் மூலம் தேர்தலில் ஆதாயம் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக அவர் பல்வேறு உளறல்களை உளர தொடங்கியிருக்கின்றார். 2 தினங்களுக்கு முன்பு ஆந்திராவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில், என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, நான் உயிரோடு இருக்கும் வரை மத ரீதியாக இடஒதுக்கீடு, அதாவது முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு தருவதை நான் கடுமையாக எதிர்ப்பேன் என பேசியிருக்கின்றார். இந்தியாவில் எத்தனையோ பிரதமர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். எந்த ஒரு பிரதமரும் இந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்யாத, பிரச்சாரம் செய்யாத ஒரு முடிவை இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் தேர்தல் தோல்வி பயத்தில் இருக்கிறார் என்பதையே காட்டுகின்றது. சில தினங்களுக்கு முன்பு காங்கிரஸ் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது என்று சொன்னால் நாட்டின் வளங்களை எல்லாம் புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள், உங்களுடைய தாலிகளை கூட விட்டு வைக்க மாட்டார்கள் என பெண்களிடத்தில் ஒரு பரிதவிப்பை பெற வேண்டும் என்பதற்காக, அவர்களிடத்திலிருந்து ஒரு ஆதாயத்தை பெற வேண்டும் என்பதற்காக உங்களுடைய தாலியை கூட காங்கிரஸ் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் விட்டு வைக்காது என அவர்களிடத்தில் ஒரு சென்டிமெண்டான பேச்சை பேசினார். இந்த பேச்சுக்கு தமிழகம் முழுவதும் நாடு முழுவதும் பல்வேறு கண்டனங்கள் எழுந்தன.
காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் கூறாத ஒரு நிகழ்வை, ஒரு செய்தியை பிரதமர் மோடி மக்களிடத்தில் பொய்யாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் என பல்வேறு எதிர்க்கட்சிகள் மிக கடுமையாக சாடின. இவர் இந்தியாவில் மதமோதலை உருவாக்கக்கூடிய வகையில், கலவரத்தை உருவாக்கக்கூடிய வகையில் பிரதமர் மோடியுடைய பேச்சு ஏற்பட்டு இருக்கிறது என்கின்ற தகவலும் பலராலும் பேசப்பட்ட அந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய கார்கே அவர்கள் சொன்னார், பிரதமர் மோடி அவர்களே, உங்களை சந்திப்பதற்கு எனக்கு நேரம் கொடுங்கள். நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கிறீர்கள், உங்களுடைய உதவியாளர்கள் உங்களுக்கு தவறான செய்தியை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு நீங்கள் நேரம் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் எங்களுடைய தேர்தல் அறிக்கையை பற்றி நான் உங்களுக்கு மிக தெளிவாக நான் விளக்குகின்றேன். நீங்கள் அந்த அளவிற்கு புரிந்து கொள்ளக்கூடியவராக இல்லை என்பது உங்களுடைய பிரச்சாரத்தில் நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். நீங்கள் தேநீர் விற்று கொண்டிருந்தவர்கள், நீங்கள் எதிர்பாராத விதமாக குஜராத்துக்கு முதல்வராகவும் இந்தியா நாட்டின் பிரதமராகவும் ஆகியிருக்கிறீர்கள். எங்களுடைய தேர்தல் அறிக்கையை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாத சூழல் இருப்பதை நாங்கள் புரிகின்றோம். எங்களுக்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்கினால் எங்களுடைய தேர்தல் அறிக்கை என்ன சொன்னது, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய கருத்து என்ன என்பதை உங்களுக்கு விளக்குகிறோம் என காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கார்கே அவர்கள் பிரதமர் மோடிக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டார். என்ன கருத்தை இவர் சொல்ல வருகிறார் என்று சொன்னால், டீ வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர் மோடி, அவர் எங்களுடைய கருத்துக்களை, எங்களுடைய அறிக்கையை முழுமையாக விளங்கிக் கொள்ளக்கூடிய அந்த அறிவாற்றல் அவருக்கு இல்லை. அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அவருடைய உதவியாளர்கள் தப்பும் தவறுமான கருத்தை அவருக்கு சொல்கிறார்கள், அதை வாங்கி அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவரிடத்தில் எங்களுடைய அறிக்கையை பற்றிய உண்மை நிலையையும் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் என்ன கருத்தில் அவர் கூறினார் என்கின்ற அந்த கருத்தையும் நாங்கள் சொல்வதற்கு தயார் என ஒரு பிரதமரிடத்தில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கார்கே அவர்கள் கூறுகிறார் என்று சொன்னால், பிரதமர் மோடி எந்த அளவிற்கு தரம் தாழ்ந்திருக்கிறார் என்பதை இதைவிட நாம் வெளிப்படையாக எதுவும் சொல்ல முடியாது. ஒரு காங்கிரஸ் கட்சியின் அறிக்கையை கூட முழுமையாக புரிந்து கொள்ளாமல் அன்றைக்கு பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் முஸ்லிம்களை எந்த அளவிற்கு முன்னுரிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக எதற்காக அதை கூறினார் என்பதை கூட புரிந்து கொள்ள முடியாத ஒருவர் பிரதமராக இருக்கிறாரே என்கின்ற வருத்தத்தை கார்கே அவர்கள் தெரிவித்திருந்தார். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் மோடியிடத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்ட மாற்றங்கள் என்றால், இந்த தோல்வி பயத்தின் காரணமாக எதையாவது பேச வேண்டும், மக்களிடத்தில் பிரிவினையை உண்டாக்க வேண்டும், அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்கின்ற அந்த தோல்வி பயம் உருவாகியிருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் எது என்று சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் இருக்கிறார்களே, இவர்களை ஒரு பிரிவாக பிரிப்பது, இஸ்லாமியர்களை எதிரியாக காட்டி இவர்களிடத்தில் ஒரு பிரிவினையை உண்டாக்கி அவர்கள் அதன் மூலம் இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலினத்து மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்கின்ற முயற்சியில் மோடி இறங்கியிருப்பதைத்தான் 2 தினங்களுக்கு முன்பு அவர் ஆந்திராவில் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் கூறுகிறார். இஸ்லாமியர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய இடஒதுக்கீடு இருக்கிறதே, அந்த இடஒதுக்கீடை ரத்து செய்ய வேண்டும். மத ரீதியாக இடஒதுக்கீடு செய்வது என் உயிர் உள்ளவரை நடக்காது, நான் உயிர் உள்ளவரை நான் அதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்ற ஒரு செய்தியை பதிவிட்டிருக்கின்றார்.
जब तक मोदी जिंदा है मैं संविधान का, जब तक मोदी जिंदा है मैं दलितों का आरक्षण, आदिवासियों का आरक्षण, ओबीसी का आरक्षण मुसलमानों को धर्म के आधार पर नहीं देने दूंगा, नहीं देने दूंगा, नहीं देने दूंगा।
இந்த இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்படுகிறது, இதனுடைய உண்மையான விவரத்தை அவர் தெரிந்திருக்கிறார் என்றால் தெரியவில்லை, தெரிந்து கொள்ளாமல் அவர் பேசுகிறார், யாரோ சொன்னதைத்தான் பேசுகிறார் என்பதை இன்றைக்கு வெளிப்படையான சில அரசியல் பிரமுகர்கள், வழக்கறிஞர்கள், அரசியல் வல்லுநர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். மோடி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், எஸ்டி எஸ்சி மக்களுக்குரிய அந்த இடஒதுக்கீடு இருக்கிறதே, அந்த இடஒதுக்கீடை பறித்து இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் அரசாங்கம் வழங்குகிறது, இதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், மத ரீதியாக இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்கின்ற கருத்தை அவர் பதிவு செய்திருக்கின்றார். சில மாநிலங்களில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது, கர்நாடகாவில் இருக்கிறது, மகாராஷ்டிராவில் இருக்கிறது, தமிழகத்தில் இருக்கிறது, இது போன்ற பீகாரில் இருக்கிறது, இது போன்ற சில மாநிலங்களில் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு இருக்கிறது. இந்த இடஒதுக்கீடு எப்படி வழங்கப்பட்டது என்று சொன்னால், ஒரு அரசாங்கம் நினைத்தால் உடனடியாக இடஒதுக்கீடை வழங்க முடியாது. ஒரு ஜாதியை சார்ந்தவர்கள், ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் எந்த அளவிற்கு அவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறார்கள், வாழ்க்கை முன்னேற்றத்தில் எந்த அளவிற்கு பின்தங்கி இருக்கிறார்கள், வேலை வாய்ப்பு இல்லாமல் எந்த அளவிற்கு அவர்கள் பரிதவிக்கிறார்கள் என்பதையெல்லாம் அதற்காக ஒரு கமிஷன் அமைக்கப்பட வேண்டும். அந்த கமிஷன் அதை பற்றி பல்வேறு ஆய்வுகளை செய்து அதை அவர்கள் அரசாங்கத்திற்கு அறிக்கையாக கொடுக்கப்பட வேண்டும். அந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் ஒரு மாநிலம் அல்லது ஒரு மத்திய அரசாங்கம் அந்த தரப்பினருக்கான இடஒதுக்கீடை வழங்க முடியும். இதுதான் அரசியல் சாசனம் சொல்லக்கூடிய வழிமுறையாக இருக்கிறது. அப்படித்தான் இன்றைக்கு ஆந்திராவிலும் சரி, தெலுங்கானாவிலும் சரி, மகாராஷ்டிராவிலும் சரி, பீகாரிலும் சரி, அதற்காக ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் தனி கமிஷன் அமைக்கப்பட்டது. அவர்கள் மாநிலம் முழுவதும் பல்வேறு கட்ட பரிசோதனைகளை செய்கிறார்கள், ஆய்வுகளை மேற்கொள்கிறார்கள். அதில் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினான இஸ்லாமியர்கள் எந்த அளவிற்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பின்தங்கி இருக்கிறார்கள், தாழ்த்தப்பட்டவர்களை காட்டிலும் அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் மிக பின்தங்கி இருக்கிறது, கல்வியில் முன்னேற்றம் இல்லாமல் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அரசு வேலைவாய்ப்பில் அவர்களுக்கு வாய்ப்புகளே இல்லாமல் இருக்கிறது என்பதையெல்லாம் இந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகள் என்ன செய்கிறார்கள், ஆய்வு செய்து அறிக்கையாக அந்த மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்கிறார்கள். அந்த மாநில அரசாங்கம் ஆலோசனை செய்து எவ்வளவு சதவீதம் இடஒதுக்கீடை வழங்கலாம் என்பதையெல்லாம் ஆலோசனை செய்துதான் இடஒதுக்கீடை வழங்குகிறார்கள். இஸ்லாமியர்களை பொறுத்தவரை குறிப்பாக இவர் ஆந்திராவில் பேசுகிறாரே, ஒருங்கிணைந்த ஆந்திராவாக இருந்த பொழுது 1966இலிருந்து இஸ்லாமியர்கள் அரசு வேலைவாய்ப்பிலும் கல்வியிலும் எங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். பல்வேறு கட்ட கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைத்து வருகிறார்கள். இப்படி பல்வேறு கட்ட கோரிக்கைகளும் போராட்டங்களும் தொடர்ந்து சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் செய்யும் பொழுதுதான் ஒரு கட்டத்தில் காங்கிரஸ் அரசாங்கம் இடஒதுக்கீடு தருவதாக வாக்குறுதி கொடுக்கிறது. அந்த வாக்குறுதியை அவர்கள் நிறைவேற்றுவதற்கு பல ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார்கள். அப்படி எடுத்துக்கொண்ட வாக்குறுதி ஒரு கட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கு 5% இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அப்போது 46% பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அந்த இடஒதுக்கீடு இருக்கும் பொழுது இஸ்லாமியர்களுக்கு 5% இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. அப்போ மொத்தம் 51% இடஒதுக்கீடு வந்து விடுகிறது. அப்ப இடஒதுக்கீடு சாராம்சம் என்ன சொல்கிறது என்றால் 50% தான் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த விதிமுறை இருக்கிறது. ஆனால் இது 51% வருகிறது என இந்த இடஒதுக்கீடை அன்றைக்கு உயர்நீதிமன்றம் என்ன செய்கிறது, தடை செய்து விடுகிறது. இதை எதிர்த்து பல்வேறு கட்ட போராட்டங்கள், பல்வேறு கட்ட வழக்குகள், பல்வேறு கட்ட முயற்சிகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்த காங்கிரஸ் அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்கு 4% இடஒதுக்கீடு, அதாவது ஏற்கனவே 46% இடஒதுக்கீடு ஆந்திராவில் இருக்கிறது. அதன் பிறகு இஸ்லாமியர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களை பிசி என சேர்த்து, ஓபிசி என கேட்டகரியில் சேர்த்து அவர்களுக்கு 4% இடஒதுக்கீடு, மொத்தம் 50% இடஒதுக்கீடை கொடுக்கிறது. இந்த 50% இடஒதுக்கீடு எப்படி வழங்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த 4% இடஒதுக்கீடு இருக்கிறது, இது வந்து எஸ்சி அல்லது எஸ்டி தரப்பினர் அல்லது வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறார்களே அல்லது பட்டியலினத்து மக்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடஒதுக்கீடிலிருந்து பறித்து குறைத்து இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்படவில்லை. ஏற்கனவே 46% இருக்கிறது. அதில் ஒரு 4% இஸ்லாமியர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு 4% வழங்கப்பட்டு 50% அந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் இன்றைக்கு பிரதமர் மோடி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு அந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள், அந்த பழங்குடியின மக்கள் இருக்கிறார்கள், பட்டியலினத்து மக்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடை புடுங்கி இன்றைக்கு காங்கிரஸ் அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்கு வழங்கியிருக்கிறது என்கின்ற ஒரு மிகப்பெரிய பொய்யை தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி பேசியிருக்கின்றார். நாட்டு மக்கள் எல்லாம் இதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாட்டின் பிரதமர் எந்த அளவிற்கு எச்சரிக்கையாக தன்னுடைய பிரச்சாரத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் கூட கவனம் இல்லாமல் ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கோ அல்லது SC ST பிரிவு மக்களுக்கோ கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு பறிக்கப்படாமல் இஸ்லாமியர்களுடைய கோரிக்கைகளை கவனத்தில் வைத்து அவர்களுடைய அந்த வாழ்வாதாரத்தையும் கல்வி வேலைவாய்ப்பிலும் அவர்கள் பின்தங்கியிருக்கிறார்கள், அதையெல்லாம் கவனத்தில் வைத்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி சுப்பிரமணியன் அவர்கள் கொடுத்த அந்த அறிக்கையின் அடிப்படையில் இன்றைக்கு ஆந்திராவில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் இந்த SC ST பிரிவினருக்கும் இஸ்லாமியருக்கிடையே வேற்றுமையை உருவாக்க வேண்டும், உங்களுடைய இடஒதுக்கீடை பறித்து இஸ்லாமியர்களுக்கு தருகிறார்கள் என்கின்ற ஒரு வெறுப்புணர்ச்சியை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக மோடி இப்படி பேசியிருப்பது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு இஸ்லாமியர்கள் குறித்து அவர் கூறிய கருத்துக்கள் பல்வேறு உலக நாடுகள் மிக கடுமையாக கண்டித்தன. ஒரு நாட்டின் பிரதமராக வேண்டும் என்பதற்காக, பதவியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக நாட்டு மக்களிடத்தில் பிரிவினையை உண்டாக்கி மதக்கலவரத்தை உண்டாக்கக்கூடிய வகையில் ஒரு பிரதமரே பேசுகிறார் என்று சொன்னால் அது மிக வியக்கத்தக்கதாக இருக்கிறது என பல நாடுகள் தங்களுடைய ஊடகங்களில் கருத்துக்களை பதிவிட்ட இந்த நிலையில் இன்றைக்கு பிரதமர் மோடி எந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து போயிருக்கிறார் என்றால், SC ST பிரிவினருக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடை புடுங்கி காங்கிரஸ் அரசாங்கம் இஸ்லாமியருக்கு தருகிறது என்கின்ற ஒரு அபாண்டமான பொய்யை இன்றைக்கு மக்களிடத்தில் சொல்லி இருக்கிறார். இப்போது நமக்கு நினைவுக்கு வருவது என்ன என்று சொன்னால், காங்கிரஸ் கட்சி தலைவர் கார்கே அவர்கள் சொன்னதுதான் நினைவுக்கு வருகிறது. நீங்கள் டீ வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்கள், உங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைத்து நீங்கள் முதல்வராகவும் இன்றைக்கு நாட்டின் பிரதமராக மாறிவிட்டீர்கள். நாங்கள் எதற்கு என்ன ஒரு காரியத்தை செய்தோம், தேர்தல் அறிக்கையை எப்படி நாங்கள் வெளியிட்டோம், அந்த தேர்தல் அறிக்கை என்ன சொல்கிறது என்பதெல்லாம் தெரியாமல் நீங்கள் உளறிக் கொண்டிருக்கிறீர்கள். அதே போல காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களில் நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய இடஒதுக்கீடு எதன் அடிப்படையில் கொடுத்திருக்கிறோம் என்பது பற்ற தகவல் எல்லாம் உங்களுடைய போதுமான கல்வி அறிவு இல்லாததனால் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறீர்கள். உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு ஒதுக்குங்கள், நாங்கள் சந்திப்பதற்கு நீங்கள் நேரத்தை கொடுங்கள், நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்பதை உங்களுக்கு விளக்குகிறோம் என கார்கே அவர்கள் சொல்லியிருக்கிறாரே, இதை நாம் மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகின்றோம். ஒரு நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடியவர், தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடியவர், ஒரு தவறான கருத்தை நாம் பதிவு செய்தோம் என்று சொன்னால் அல்லது ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை பொய் என நாம் பதிவு செய்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் மக்களிடத்தில் கொண்டு செல்லும் என்கின்ற ஒரு சிந்தனை கூட இல்லாமல் பிரதமர் மோடி பேசியிருப்பது அவருடைய அந்த தோல்வி பயத்தை தான் காட்டுகிறது. வரக்கூடிய நாடாளுமன்ற மறுகட்ட தேர்தலில், மற்ற இடங்களில் நடைபெறக்கூடிய அந்த தேர்தலில் எப்படியாவது வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக நினைத்ததையெல்லாம் சொல்லி மக்களிடத்தில் பிரிவினை உண்டாக்கக்கூடிய வகையில் பேசக்கூடிய பிரதமர் மோடி தோல்வி பயத்தில் இருந்து மீள வேண்டும் என்று சொன்னால், தான் அரசாட்சி 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தபோது என்ன சாதித்தோம் என சொல்லி வாக்கு கேட்க வேண்டுமே தவிர, ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாட்டு மக்களிடத்தில் குழப்பத்தையும் வெறுப்புணர்ச்சியும் ஏற்படுத்தி பிரிவினை ஏற்படுத்தி அதன் மூலம் பலனடையக்கூடாது. அதற்கான முயற்சி செய்வது என்பதற்கு பிரதமருக்கு அது அடையாளமாக, நல்ல பிரதமருக்கு அது தகுதியாக இருக்காது என்பதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது என்று கூறி என்னுடைய அந்த செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.